சக்திமான் பழரசம்ன்ற அந்த கடையை தாண்டி திருச்செந்தூர் கோயில் வளாகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். காரை ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே வந்து பார்க் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ரோட்டில் பார்க் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக. லாட்ஜ் எடுக்கலாம் அப்படின்ட்டு மணியே ஏறி போயிருந்தோம். பெரிய லெவலில் ரூம்ஸ் நல்லா இல்லை. அடுத்து வேல் மாணிக்கம்னு ஒரு இது இடத்துல வந்து நாங்கள் ரூம் பார்த்தோம். பக்கத்தில் ரமேஷ் ஐயர்னு ஒரு ஹோட்டலில் வந்து மதியானம் மீல் சாப்பிட்டோம் 130 ருபீஸ்க்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டு பொரியல் இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. பொரியல் கொஞ்சம் வேகலை, சாம்பார் நல்லா இருந்தது. மற்றபடி வத்த குழம்பும் சரி ரசமும் சரி ரொம்ப ஆவரேஜான டேஸ்ட் தான். டேஸ்ட் மாறிடுச்சு, முன்ன மாதிரி இல்லைன்னு ஆல்ரெடி இங்கே வந்த ஒருத்தர் என் கூட வந்திருந்தார், அவர் தான் அதை சொன்னார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ராலான்னு சொல்லிட்டு இந்த கடைகள்லாம் வேடிக்கை பார்த்துட்டே உள்ளே போனோம்.
வேஷ்டி வாங்கிக்கலையா? உள்ளே இருக்குமா?
ஃபைனலி அந்த வியூவை நாங்கள் பார்த்துட்டேன். பிரம்மாண்டமான இந்த கோயில் கோபுரத்தை கொஞ்ச நேரம் மெய் மறந்து பார்த்துட்டு கடலுக்கு போயிட்டோம்.
நோய் நொடி இல்லாமல் என் கர்ம கந்திஷ்டி விலகி என் தம்பி என்னைக்கு நல்லா ஒரு நிமிஷம் வளர்ந்துக்க கேட்டுமா.
உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே.